வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு சிக்கன் புலாவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டு பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்றதை முதல்ல பார்க்கலாம். ஒரு கப் பாஸ்மதி அரிசி, ஒரு கால் கிலோ சிக்கன் மீடியம் சைஸ் பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், எலும்பு இல்லாதது, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு டீஸ்பூன் முழு ஜீரகம், மூணுலேருந்து நாலு துண்டு பட்டை, மூணு ஏலக்காய், நாலுலேருந்து அஞ்சு கிராம்பு, ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. முதல்ல ஒரு பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் தேவை. நான் அது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய்னு ஊற்றுறேன். நீங்கள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றுனீங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இல்லை நெய் வேண்டான்றவங்க ரெண்டு ஸ்பூன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் மட்டும் ஊற்றுங்க. இல்லைன்னா நான் ஊற்றுன மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய்னு கூட ஊற்றலாம். அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஜீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு அது பொரிஞ்ச உடனே நம்ம அந்த ஒரு வெங்காயம் இருந்ததுலேயே அதை நான் நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்து வதக்கிக்க போகிறோம். ரொம்ப வதங்க வேண்டாம், ஒரு பொன்னிறமாக வந்து ஒரு லைட் ப்ரௌன் கலர் வந்த உடனே நம்ம வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்துக்க போகிறோம். ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்து அந்த பச்சை வாசனை போகிறதுக்கு நல்லா ரெண்டு நிமிஷம் வறுத்துட்டு இந்த சிக்கன் பீசஸை உடனே சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து அந்த சிக்கன் பார்த்தீங்கன்னா நல்லா பிங்காக இருக்கிற அந்த கலர் வந்து மாறி கொஞ்சம் ஒயிட்டாக மாறுற வரைக்கும் நம்ம இதை வதக்கிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சுருங்கிருச்சு, ஒயிட் கலராக வந்துருச்சு, கிட்டத்தட்ட பாதி குக் ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் அரிசியை கழுவி வடித்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த அரிசி அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் வதங்கும். கூட ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. இது இதுக்கு ஒரு ஒரு டீஸ்பூன் உப்பு தேவைப்படும். நான் வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறேன். சுடு தண்ணி கெட்டிலேருந்து சேர்க்குறேன், அதனால சீக்கிரம் வந்து கொதி வந்துடும். ஒரு கப் பாஸ்மதி அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி அளவு. அதுக்கு ரொம்ப மேலே ரொம்ப ஊற்றாதீங்க, அப்புறம் குழஞ்சிடும், உதிரி உதிரியாக வராது. காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாயை கீறி போடுறேன். இது வந்து நான் முதல்ல லிஸ்ட்டில் சொல்லலை. இது வந்து வெங்காயத்துக்கூடயே சேர்த்து வதக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். நான் மறந்துட்டதுனால கடைசியாக போடுறேன். சொன்ன மாதிரி உப்பும் சேர்த்து குக்கரை மூடி வச்சிருங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் பாஸ்மதி அரிசி, அதுக்கு மேலே வேண்டாம், குழஞ்சிரும், அடி பிடிச்சிரும். மேக்ஸிமம் மூணு விசில் வச்ச உடனே ஆஃப் பண்ணிட்டு ப்ரெஷர் தாழ்ந்த உடனே இறக்குனீங்கன்னா புலாவ் தயார். ஒரு கரண்டி வச்சு மெதுவாக அந்த மாதிரி கிளறி விடுங்க. படபட கிண்டுனீங்கன்னா அரிசி சாதம்லாம் உடஞ்சி போயிடும். உதிரி உதிரியாக இருக்கணும்னா மெதுவாக இப்படி கிண்டி விட்டு பரிமாறினீங்கன்னா சிக்கன் புலாவ் தயார். இது வந்து தயிர் வெங்காயத்துக்கு கூட சர்வ் பண்ணலாம், இல்லைன்னா ஏதாவது சிக்கன் குருமா கூட சர்வ் பண்ணாலும் அருமையாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.